அரேஞ்சு வலை வந்து மெயினாக கோழி பண்ணைகளுக்கு பாம்பு பூச்சி போட்டு வராமல் சுற்றி பென்சிங் கட்டுறதுக்கு இந்த சுண்டூரில் தான் போகிற மாதிரி இருக்கும் ஹோல்ஸு.
ஸோ இது வந்து ஒரு சிக்கு வலை மாதிரியாண்ணா?
சிக்கோளம் மாதிரி.
ஆ
இந்த வலையை பார்த்தாலே இந்த கொச கொசம் தான் இருக்கும்.
ஆ
நீங்கள் அப்படியே வர வர எடுத்து போட்டிங்கனாலே உங்களுக்கு பாம்பு பூச்சி இட்டு எது வந்தாலுமே வலையிலேயே மாட்டிக்கும்.
ஆ
இது வலை கொஞ்சம் திக்னஸாகவும் இருக்கும், லைஃபும் உங்களுக்கு ஜாஸ்தி வரும். இதெல்லாம் ஒரு 3 வருஷம் 4 வருஷம் குறையாம லைஃப் வரும். மெயினாக இந்த அதிகப்படியாக அந்த வலைகள் போகிறது வந்து இந்த காட்டு பணிங்க, அந்த மானுங்க, அந்த ஆடு மாடு வராமல் சுற்றி பென்சிங் கட்டுற மாதிரி ஒரு 6 அடி உயரம் இருக்கும்.
ஆ ஆ
ஒரு கிலோவுக்கு ஒரு 40 அடி லென்த்து வரும். நல்லா 2 பேரும் சேர்ந்து இழுத்தாலும் பலம் அறுபது.
ஆ ஸோ ரெண்டு பேரும் இழுத்தாலும் இதாகலை, வலுவாக இருக்கும்.
ஆமாம், வலை நல்லா வலுவாக இருக்கும். இதெல்லாம் கடலில் ஒரு 10 டன் மீன் பிடிக்கிற வலை தான்.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 1 இயருக்கு முன்னாடி நம்ம வந்து பார்த்துருந்தோம். ஸோ பழைய மீன் வலைகளை வந்து குறைவான விலைக்கு வந்து கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாண்ணா. ஆமாம்.
ஸோ குறிப்பாக வந்து கோழி பண்ணை, மீன் வளர்க்குறதுக்கு, அது மட்டும் இல்லாமல் விவசாயம்னு சொல்லிட்டு பழைய மீன் வலை எங்கெங்கெல்லாம் பயன்படும், யார் யாருக்கெல்லாம் ஏற்றதாக இருக்கும், சீப் அண்ட் பெஸ்ட் அப்படின்றத சொல்லியிருந்தீங்க. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு அரை இன்ச்லேருந்து 8 இன்ச் வரைக்கும் நம்ம வலையில பார்த்துருந்தோம்.
ஆமாண்ணா. ஆமாம்
ஸோ விவசாயிகள் மத்தியில் நல்ல ஒரு வரவேற்பு அந்த வீடியோ கிடச்சிருந்தது.
ஆமாம் ஆமாம்
ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மறுபடியும் உங்களை வந்து சந்திக்கிறோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய வலைகளை வந்து ஸ்டாக் வச்சுருக்கீங்க.
ஆமாம். இருக்குது.
ஸோ எல்லா வலையிலையும் பார்ப்போம். ஸோ புதுசாகவும் நிறைய வலைகளை கொண்டு வந்திருக்கீங்க.
சரிண்ணா. ஆமாம்.
ஸோ அதை பற்றியும் பேசுவோம்.
சரிண்ணா.
ஸோ அதுக்கு முன்னாடி உங்களை பற்றி தெரியாதவங்களுக்காக சொல்லுங்கள், இது இடம் எங்கே அமைஞ்சிருக்கு சார்?
நான் இந்த இடம் பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டம், Cuddalore மாவட்டம் Chidambaram to Cuddalore main road, tollgate பக்கத்துலேயே இருக்குண்ணா நம்ம கடை.
ம்
கொத்தட்டை ஊர் பேர்.
கொத்தட்டை.
ஆமாண்ணா.
சரிண்ணா, எவ்வளோ வருஷமாக பண்ணிட்டு இருக்கீங்கண்ணா?
ஆனால் நம்ம இந்த கிட்டத்தட்ட நம்ம அப்பா ஒரு 20 வருஷமாக இந்த பிஸ்னஸ் பண்ணுறாங்க. இப்போ நாங்கள் வந்ததுலேருந்து ஒரு 10 வருஷமாக இந்த பிஸ்னஸ் எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கோண்ணா.
இப்போ நீங்கள் 10 வருஷமாக டேக் அப் பண்ணுறீங்க.
ஆமாம், நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோண்ணா.
சரிங்கண்ணா. இப்போ லாஸ்ட் இயர் பார்த்ததுக்கும் இந்த வருஷமும் பார்த்தீங்கன்னா நிறைய வலைகளை பார்க்குறோம்.
ஆமாம்.
ஸோ அதை பற்றி நம்ம பார்ப்போம்.
சரிண்ணா.
ஸோ ஃபர்ஸ்ட் எந்த வலையை பார்க்க போகிறோண்ணா?
ஆனால் ஃபஸ்ட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த இப்போ அரேஞ்சில் வலையை வந்து பார்த்துக்கலாம்.
அரேஞ்சிலே பார்க்கலாம்.
ஆமாம். அந்த வலைகள் மெயினாக கோழிகளுக்கு இந்த பாம்பு பூச்சி போட்டு வராமல் சுற்றி பென்சிங் கட்டுறதுக்கு அந்த வலைகளை யூஸ் ஆகுது.
ம் ஓகே,
நம்ம அந்த அரேஞ்சு வலைகளே லைனாக ஒவ்வொரு வலையாக பார்த்துட்டு போகலாண்ணா.
சரிங்கண்ணா. அரேஞ்ச் வலை தான் நம்மகிட்ட நிறைய பேர் கேட்குறது.
ஆமாம்
மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் இந்த பாம்புகள் தொல்லை அதிகமாக இருக்கும். விவசாய நிலமாக இருக்கட்டும், கோழி பண்ணைன்னு சொல்லிட்டு பாம்புகள் அதிகமாக இருக்குது.
ஆமாம் ஆமாண்ணா. ஆமாம்
அதை கட்டுப்படுத்துறதுக்காக அந்த வலையை வாங்குவாங்க.
ஆமாம்.
ஸோ அதை அப்படி பார்த்துலாமா?
பார்க்கலாண்ணா.
நான் அரேஞ்சை பொறுத்த வரைக்கும் சொல்லியிருந்தீங்க, மெயினாக கோழி பண்ணை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாம் ஆமாம்.
சொல்லுண்ணா.
அரேஞ்சு வலை வந்து மெயினாக கோழி பண்ணைகளுக்கு அந்த பாம்பு பூச்சி போட்டு வராமல் சுற்றி பென்சிங் கட்டுறதுக்கு அதுக்கு உங்களுக்கு யூஸ் ஆகும் போதும்.
ஆ ஆ
நம்ம இந்த சுண்டூரில் தான் போகிற மாதிரி இருக்கும் ஹோல்ஸு. சின்ன.
சுண்டு விரல், அதாவது கோழி குஞ்சு கூட வெளியே போகாது.
ஆமாம். பார்த்தீங்களா? போகாது.
ஆ
சின்ன கேப்பாக இருக்கும். உங்களுக்கு பாம்பு எதுவுமே உள்ளே வராது.
ஆ
சுற்றி உங்களுக்கு கோழி காலுங்கெல்லாம் எதுவும் மாட்டாது இந்த அரேஞ்சு வலையை பொறுத்தவரை.
ஆ சரிங்க.
மற்றபடி நம்ம இது உங்களுக்கு அதிகமான பாம்புகள் இந்த எலிகள் ப்ராப்ளம் இருந்ததுன்னா இந்த வலையை நீங்கள் சுற்றி பென்சிங் கட்டிட்டு இதுக்கு அடுத்து இந்த ஒயிட் கலர் வலைன்னு ஒன்று இருக்குது, அது வாங்க என்ன பார்க்கலாம்.
ஆ சரி, அதாவது நைலான் வலையாண்ணா?
ஆமாம், இது லைலான் வலை.
ஆ
இது மெயினாக இந்த வந்து உங்களுக்கு வந்து இப்போ அதிக பாம்பு, இந்த கீரிப்பிள்ளை அந்த மாதிரி அதிக தொந்தரவுகள் இருந்ததுன்னா இந்த வலையை வாங்கி நீங்கள் பென்சிங் கட்டிக்கலாம்.
ஆ அதாவது கோழி பண்ணை வச்சிருக்கவங்க அதிகமாக இந்த வலையை வாங்குவாங்க.
ஆமாம், இந்த வலையை வாங்குவாங்க.
சுற்றி அடிச்சிடணுமாண்ணா?
ஆமாம், அந்த வலையை நீங்கள் ஆல்ரெடி அரைஞ்சு வலையை கட்டிட்டு இது வெளிப்புறமாக போட்டிங்கன்னா கோழி காலுங்க எதுவுமே மாட்டாது.
ஆ
அதுமாதிரி அதிகப்படியான பாம்புங்க இந்த கீரி புள்ள எலிங்க தொல்லை இருந்தால் அந்த வலையில சிக்கிக்கும்.
சிக்கிக்கும்.
ஆமாம்.
ஸோ இது வந்து ஒரு சிக்கு வலை மாதிரியாண்ணா?
சிக்கோளம் மாதிரி. இந்த வலையை பார்த்தாலே இந்த கொச கொசம் தான் இருக்கும். நீங்கள் அப்படியே வர வர எடுத்து போட்டிங்கனாலே உங்களுக்கு பாம்பு பூச்சி இட்டு எது வந்தாலுமே வலையிலேயே மாட்டிக்கும்.
மாட்டிக்கும்.
ஆமாம்.
ஸோ இந்த அரை இன்ச்சு வலைன்றது மட்டும் இல்லாமல் எத்தனை இன்ச்சு போட்டாலும் இப்போ எலி பாம்பு
ஆமாம், உங்களுக்கு ஒரு 2 இன்ச்சு வலை போட்டாலும் போட்டுக்கலாம். இந்த பெரிய கோழிங்க மேய்ச்சல் கூடும்போது ஒரு 2 இன்ச்சு வலை 3 இன்ச்சு வலை யூஸ் பண்ணும்போது அதுக்குமே உங்களுக்கு பாம்புகள் ப்ராப்ளம் இருந்ததுன்னா இந்த வலையை யூஸ் பண்ணிக்கலாம்.
அது எந்த வலை போட்டாலும் இது யூஸ் பண்ணிக்கலாம்.
யூஸ் பண்ணிக்கலாம். அது மாதிரி இந்த வயல்வெளியில் இருந்த பாம்புங்க தொல்லை எலிங்க தொல்லைலாம் அதிகமாக இருக்கும். இந்த கடலை அதுக்கெல்லாம் போட்டிங்கன்னா எலிங்க தொல்லை பாம்பு தொல்லை அதிகமாக இருக்கும்.
கண்டிப்பாக.
அந்த மாதிரி யூஸுகளுக்கு இந்த மாதிரி நீங்கள் வலையை வாங்கி போட்டாலே ஒரு 4 அடி ஹைட் வரும். ஒரு 2 அடி வலையை நீங்கள் தரையில் போட்டு விட்டாலே உங்களுக்கு எது வந்தாலுமே வலையிலே மாட்டிக்கிறப்போ உங்களுக்கு ப்ராப்ளம் எதுவுமே இருக்காது.
ஸோ பண்ண மட்டும் இல்லை, வீட்டுக்குள்ள கூட போடலாம்.
வீட்டு யூஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் மெயினாக இந்த வலையை நீங்கள் யூஸ் பண்ணும்போது ஒரு 2 அடி தள்ளியே தான் போக வேண்டியிருக்கும்.
வீடை சுற்றி என்ன?
ஏன்னா பாம்புங்க மாட்டி கிடந்தா நம்ம தெரியாமல் மிதிச்சிட்டோன்னா கடிச்சிரும்.
ஓ
அந்த மாதிரி இந்த வலைகளில் வந்து இந்த மீன் சிக்கிற மாதிரி பாம்புகள் மாட்டிக்கிடும்.
ஓகே, அதை வேலி ஓரமாக போடணும், போட்டுக்கலாம்.
ஆமாம், வேலி ஓட மாதிரி போட்டுக்கலாம். ஆல்ரெடி நீங்கள் இரும்பு பென்சிங் போட்டிருந்தா கூட அது கூட அந்த வலையை யூஸ் பண்ணிக்கலாம், இந்த பாம்புகள் வராமல் இருக்கிறதுக்காண்டி.
ஓ ஓகே, பாம்பு மாட்டணும்னா இந்த வலையை பயன்படுத்தலாம்.
ஆமாம், இந்த வலையும் பயன்படுத்திக்கலாம் பாம்புங்க எலிங்களுக்கு.
ஓ பாம்பு எலி எலி மாட்டுமாண்ணா?
ஆமாம், எலியும் சிக்கிக்கும். எலியும் போனோன்னா அப்படியே சுற்றிடும்.
ஓ ஓகே ஓகே.
ஆமாம்
ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அரை இன்ச்சு காட்டினீங்க.
ஆமாம்
ஸோ அது கூடவே பார்த்தீங்கன்னா நம்ம எலி பாம்பு சிக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா நரம்பு வலையும் காட்டியிருக்கீங்க.
ஆமாண்ணா.
ஸோ அடுத்து எந்த வலைண்ணா?
இப்போ அதுக்கு அடுத்து பார்க்க போகிறது நம்ம ஒரிஞ்சி வலை பார்க்க போகிறோம்.
ஒரு இன்ச்சு.
ஆமாம், இது வந்து உங்களுக்கு அந்த சின்ன கோழிகளும் விட்டுக்கலாம், பெரிய கோழிகளும் இந்த இப்போ ஒரு 1/4 கிலோ அரை கிலோ சைஸ் கோழிங்கும்போது இந்த வலையை யூஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ ரெண்டுக்கு என்ன வித்தியாசம்ண்ணா?
இது ஆமாம், பெரிய கோழிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
பெரிய கோழிக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
இது வலை கொஞ்சம் திக்னஸாகவும் இருக்கும், லைஃபும் உங்களுக்கு ஜாஸ்தி வரும்.
லைஃபு.
ஆமாம்
ஸோ இந்த வலையிலையும் பார்த்தீங்கன்னா கோழி குஞ்சும் விடலாம் போலையாண்ணா?
ஆமாம், சின்ன குஞ்சுகளும் விட்டுக்கலாம்.
விட்டுக்கலாம்.
ஆமாம், சின்ன குஞ்சுகள் பெரிய கோழிங்க எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு இப்போ அரேஞ்சை பொறுத்தவரை சின்ன குஞ்சுகள் மட்டும் உங்களுக்கு விடலாம். இப்போ நம்ம வந்து ஒரு அரை கிலோ சைஸு 1/4 கிலோ சைஸு குஞ்சுகள்லாம் விடும்போது இந்த மாதிரி வலைங்கும்போது உங்களுக்கு வலையும் நல்லா வலுவாக இருக்கும்.
சரி,
இப்போ அடுத்து நம்ம இன்னொரு வலை வந்து இந்த அரேஞ்சிலே கொஞ்சம் மோட்டாவான வலை பார்க்க போகிறோம்.
அரை இன்ச்சிலே.
ஆமாம், வாங்க பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு அங்கே பார்த்தோம்னா அந்த ரெட் கலர் வலை, அதோட இது கொஞ்சம் திக்னஸ் ஜாஸ்தியாக இருக்கும் இந்த அரேஞ்சில்.
ஆமாம். ம்
இப்போ அந்த ரெட் கலர் வலை சிலவங்க இப்போ திக்னஸ் கம்மியாக இருக்குது, லைஃப் கம்மியாக வரும்னு கூட நினைப்பாங்க.
சரி.
ஆனால் இந்த மோட்டாவான அந்த திக்னஸ் வலை வாங்கி போட்டிங்கன்னா இது அதோட லைஃபும் கூட வரும்.
ம்
ஒரு நாயோ ஏதோ போய் மோதினாலும் வலையும் அறுவாது.
ஓகே. இப்போ நம்ம அரை இன்ச்சும் பார்த்தோம், ஒரு இன்ச்சும் பார்த்தோம்.
ஆமாம்,
இந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா மெயினாக கோழி பண்ணைக்கு மட்டுமாண்ணா?
கோழி பண்ணைக்கு உங்களுக்கு கோழி பண்ணைக்கு மெயினாக பயன்படுத்திக்கலாம். வேறு வந்து இந்த அரேஞ்சு வலை வந்து மெயினாக வந்து இந்த பழத்துக்கு விவசாயம் சார்ந்ததுக்கும் பயன்படுத்திக்கலாம்.
ம்
இந்த மாதிரி இந்த திராட்சை பழம் அந்த மாதிரி பழங்கள் பீன்ஸு அந்த மாதிரி போடும்போது உங்களுக்கு இந்த குருவிங்க அந்த அந்த பழத்தை கொத்தாமல் இருக்கிறதுக்கு மேலே பந்தல் மாதிரி அப்படி போட்டு விட்டுலாம்.
காய்கறி பழத்தோட்டம்.
ஆமாம், அந்த இதுக்கு இந்த குருவிங்கள் வந்து திங்காத சாப்பிடாம இருக்கு. இப்போ ஒரு கொய்யா மரம் இருக்குன்னா அதுக்கு வந்து பழங்களை குருவி சாப்பிட வரும், வவ்வால் திங்காமல் இருக்கிறதுக்கு அந்த மாதிரி யூஸுக்கு இந்த அரேஞ்சு வலை மேலே அப்படி பந்தல் மாதிரி போட்டு விட்டாலே உங்களுக்கு எதுவுமே குருவிங்க இறங்காது.
சரி. ஓகே
இந்த அரேஞ்சு சைஸ். அதுமாதிரி இந்த ரம்புட்டான் பழத்துக்கும் அந்த வவ்வால் திங்காமல் இருக்கிறதுக்கு அந்த மாதிரி யூஸுக்கும் அந்த அரேஞ்சு வலை பயன்படுத்திக்கலாம், பந்தல் மாதிரி பயன்படுத்துறதுக்கு.
ஓகே ஓகே. இந்த அரை இன்ச்சும் ஒரு இன்ச்சும் பார்த்தீங்கன்னா விவசாயம் ப்ளஸ் கோழி பண்ணைக்கு பயன்படுது.
ஆமாம், கோழி பண்ணைக்கு பயன்படுத்திக்கலாம். அடுத்து ஆமாம் இருக்குது.
ஸோ அதுலேயும் ரெண்டு விதமான திக்னஸ் இருக்காண்ணா?
இப்போ நம்ம அடுத்து பார்க்குற வலை வந்து 2 இன்ச்சு சைஸ் வலை.
2 இன்ச்சு.
ஆமாம்
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அரை இன்ச்சு பார்த்தோம், 1 இன்ச்சு பார்த்தோம்.
ஆமாம் ஆமாம், 2 இன்ச்சு சைஸு.
ஸோ அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா 2 இன்ச்சு.
இந்த வலை மெயினாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஆடு மாடு.
பட்டி போடுறதாண்ணா? ஆ
ஆமாம், இந்த ஆடு மாடு இந்த விவசாயம் சார்ந்த இதுக்கு.
ஆ
இப்போ உங்களுக்கு தோட்டத்தில் ஒரு பயிர் வச்சு விவசாயம் பண்ணுறீங்கன்னா அந்த யூஸுக்கு இந்த ஆடு மாடு உள்ளே வராமல் இருக்கிறதுக்கு இந்த காட்டு பண்ணிங்க, அந்த முயலுங்க, அதில் வந்து இந்த மானுங்கள் எதுவும் உள்ளே வராமல் அப்படி பென்சிங் மாதிரி கட்டுற வலை இந்த வலை.
ஆ ஆ ஆ ஓகே. இது கோழி பண்ணையில் வந்து பெரிய கோழிக்கு வேணால் போட்டுக்கலாம்.
ஆமாம், பெரிய கோழிகளுக்கு மேய்ச்சல் கட்டிக்கலாம். சின்ன குஞ்சுகள்லாம் உங்களுக்கு வெளியில் போயிடும்.
ஆ
இப்போ ஒரு 1 கிலோ அந்த மாதிரி சைஸ் கோழிங்களுக்குன்னா இப்போ தாய் கோழிகளுக்கு உங்களுக்கு மேய்ச்சலுக்கு இந்த வலை கட்டிக்கலாம்.
தாய் கோழிலாம் போட்டுக்கலாம், கட்டிக்கலாம்.
2 இன்ச்சு சைஸ் வலை.
இது 2 இன்ச்சாண்ணா இது?
ஆமாம்
ஆ சரிண்ணா. இப்போ இதுவும் பழத்தோட்டத்துக்கு போடலாம்லண்ணா?
ஆமாம், இதுவும் பழத்துக்கு போடலாம், இதுவும் போடலாம்.
ஆ
அதேமாதிரி உங்களுக்கு இந்த வாலிபால் கிரவுண்டுக்கு அந்த மாதிரி கிரவுண்டுகளுக்கும் சுற்றி பென்சிங்கும் பால் வெளியில் போகாமல் இருக்கிறது கிட்டக்கும் இது யூஸ் பண்ணிக்கலாம்.
Cricket, volleyball ground.
ஆமாம், அந்த மாதிரி இதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ ஸோ அது மாதிரி கொடுக்குறீங்களாண்ணா?
ஆமாம், அந்த மாதிரி வலையில் இருக்குது. அது உங்களுக்கு 3 இன்ச்சு வலை இருக்குது, அது தனியாக நம்ம அதை பார்க்கலாம்.
ஆ ஸோ கிரவுண்டுக்கும் கொடுத்துட்ருக்கீங்க, ஸ்போர்ட்ஸுக்கும்.
இது 2. ஆமாம், போட்ஸுக்கும் அது தேவைப்படுது.
ஓகே.
இப்போ நம்ம அடுத்து பார்க்க வர வலை வந்து 3 இன்ச்சு சைஸ் வரும்.
3 இன்ச்சாண்ணா?
ஆமாம், 3 இன்ச்சு சைஸ் வரும்.
ஓகே.
இது மெயினாக அந்த வந்து காட்டு பனிங்க, அந்த மானுங்க, இந்த மாதிரி விவசாயம் சார்ந்த பொருளுக்கு, தோட்டம், இந்த பென்சிங்களுக்கு அந்த இதுக்கு யூஸ் ஆகிடும் அந்த வலை.
ஆ ஆ சரி.
மெயினாக அந்த அதிகப்படியாக அந்த வலைகள் போகிறது வந்து அந்த காட்டு பனிங்க, அந்த மானுங்க, அந்த ஆடு மாடு வராமல் சுற்றி பென்சிங் கட்டுற மாதிரி ஒரு 6 அடி உயரம் இருக்கும்.
ஆ ஆ
ஒரு கிலோவுக்கு ஒரு 40 அடி லென்த்து வரும்.
40 அடி.
ஆமாம், நீங்கள் அப்படியே வாங்கிட்டுனா அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம், வலை கிட்டத்தட்ட ஒரு 3-4 வருஷம் ஒரே லைஃப் வரும்.
லைஃப் வரும்.
நம்ம நல்லா குவாலிட்டியாக இருக்கும்.
குவாலிட்டி எந்த அளவுக்குண்ணா இருக்கு?
இந்த குவாலிட்டியை பொறுத்தவரை உங்களுக்கு நல்லா தரமாக இருக்கும்.
ஆ
நம்ம எவ்வளோ இழுத்தாலும் அவ்வளோ நல்லா பென்சிங் நல்லா குவாலிட்டியாக வரும்.
ஓகே. இப்போ 2 இன்ச்சுக்கு 3 இன்ச்சுக்கும் என்ன வித்தியாசங்க?
ஆனால் 2 இன்ச்சு வலை வந்து கொஞ்சம் கேப்பு சின்ன கேப்பாக இருக்கும். அது வந்து கோழிகளுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், கோழிகளுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், ஆடு மாடுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ
ஆனால் 3 இன்ச்சை பொறுத்தவரை கொஞ்சம் கேப்பு பெரிய கோழியாக கேப்பாக இருக்கும்.
பெரிய கேப்பாண்ணா?
ஆமாம், நான் பார்த்தீங்களா, இது மெயினாக அந்த காட்டு பண்ணிங்க, இந்த மானுங்க, அந்த ஆடு மாடு வராமல் சுற்றி பென்சிங் இது லென்த்து கொஞ்சம் அதிகமாக ஜாஸ்தி வரும்.
ஆ லென்த்து. ஆ சரிங்க.
ஆமாம்,
இப்போ தோட்ட பயிருக்கும் யூஸ் பண்ணிக்கலாமா?
தோட்ட பயிருக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ
அதேமாதிரி இந்த வலை வந்து மெயினாக பார்த்தீங்கன்னா அந்த கிரிக்கெட், இந்த வாலிபால் விளையாடுற அந்த இதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், விளையாட்டுக்கும்.
இப்போ பந்து வெளியே போயிடாம.
ஆமாம், பால் வெளியில் போகாமல் சுற்றி அந்த கிரவுண்டை சுற்றி கட்டுறதுக்கு அந்த யூஸுக்கும் அந்த 3 இன்ச்சு சைஸ் யூஸ் பண்ணிக்கலாம்.
அதாவது 3 இன்ச்சை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துக்கும் பயன்படுத்திக்கலாம், ஆடு மாடு ஆ
ஆமாம், விவசாயத்துக்கும் பண்ணிக்கலாம், கோழிகளுக்கும் பண்ணிக்கலாம், கோழி பண்ணைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், வேறு வந்து விளையாட்டுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஸ்போர்ட்ஸுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஸ்போர்ட்ஸுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ ஒரே வேலை 3 விதமாக பயன்படும்.
ஆமாம், பயன்படும்.
ஓகேண்ணா. இது இல்லாமல் வேற என்ன சைஸ்ண்ணா இருக்கு?
அதேமாதிரி இந்த கோழிகளுக்கு அதேமாதிரி உங்களுக்கு மேலே பந்தலும் போட்டுக்கலாம்.
ஓ ம்
இந்த காக்கா, அந்த பருந்து, அந்த மாதிரி வந்து கோழி குஞ்சுகளை தூக்காமல் இருக்கிறதுக்கு மேலே வந்து இந்த வலையை வந்து நீங்கள் பந்தல் மாதிரி போட்டாலே உங்களுக்கு அது ஒரு சேஃப்டியாக இருக்கும்.
ஆ சேஃப்டியாக இருக்கும்.
ஆமாம், கோழியும் வெளியில் போகாது, பறந்து வெளியில் போகாது.
கோழியும் வெளியே போயிடாது. ஆ சேஃப்டியாக இருக்கும்.
அதுமாதிரி உங்களுக்கு நல்லா சேஃப்டியாக இருக்கும். இந்த காக்கா எதுவுமே குஞ்சுகளை வந்து தூக்காது.
ஆ லென்த்தாக இருக்கும்.
வலையும் உங்களுக்கு நல்லா லென்த் அதிகமாக வரும்.
ஒரு சில காக்கா வந்து முட்டையும் எடுத்துரும்.
ஆமாம் ஆமாம், முட்டையை வந்து எடுத்துரும். அந்த மாதிரி நீங்கள் பென்சிங் மாதிரி சுற்றி மேலே கட்டும்போது உங்களுக்கு எந்த ஒரு பறவையுமே வந்து நம்ம கோழிகளுக்கு தூக்காத அளவுக்கு சேஃப்டியாக இருக்கும்.
ஆ ஆ சேஃப்டியாக இருக்கும்.
ஆமாம், ஆனால் இப்போ பார்க்குறது வந்து இது கிட்டத்தட்ட ஒரு 10 இன்ச்சு சைஸ் இருக்கும்ண்ணா.
ஆனால் இப்போ நம்ம பார்க்கறது என்ன சைஸ்ண்ணா? 10 இன்ச்சாண்ணா?
ஆமாம், கேப்பு.
ஒரு ஆளு உள்ளே போகலாம் போலேண்ணா.
ஆனால் கேப்பு நல்லா பெரிய கேப்பாக இருக்கும். அந்த அரை அடி கிட்ட கேப் இருக்கும் சைஸு.
ஆ சரி.
இந்த கேப்பை பொறுத்தவரை உங்களுக்கு இந்த பந்தல் சாகுபடிக்கு பண்ணலாம் விவசாயத்துக்கு. இந்த கொடி மேலே ஏறுறதுக்கு சைடில் பென்சிங் மாதிரி ஒரு 6 அடி கட்டி விட்டா உங்களுக்கு கொடி மேலே ஏறிடும்.
அதாவது கொடி வந்து மேலே ஏறுறதுக்கா? சரி.
அதுமாதிரி மேலே அப்படி பந்தல் மாதிரி போட்டிங்கன்னா இந்த புடலை பந்தல், பீக்கங்காய் பந்தல், அந்த மாதிரி பந்தல்களுக்கு உங்களுக்கு யூஸ் ஆகிடும்.
இது கோழி பண்ணைக்கெல்லாம் வேலியாக பயன்படுத்த முடியாது,
ஆமாம், கோழி பண்ணைக்கு செட் ஆகாது. இது விவசாயத்துக்கு மட்டும் இந்த வலை.
மெயினாக விவசாயத்துக்கு தான்.
ஆமாம், பந்தல் சாகுபடிக்கு இது பண்ணிக்கலாம். ஒரு 10 கிலோ வலை எடுத்திங்கன்னா ஒரு 60 அடி அகலம் இருக்கும், ஒரு 100 அடி லென்த்துக்கு வரும். ஒரு 10 கிலோ வலை அப்படி ஒரே பிட்டா வந்துடும். உங்களுக்கு ஜாயிண்ட்டு கிண்டு எதுவுமே இருக்காது. ரெண்டு பக்கமும் ஒரு ரோப்பு வந்துடும், ஒரே வலை தான். என்ன பார்த்தீங்களா, அப்படியே நீங்கள் இழுத்து இழுத்து அப்படி பந்தலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே. என்னென்ன மாதிரி பந்தல் சாகுபடிக்கெல்லாம் பயன்படுத்தலாங்க?
நான் பந்தலுக்கு உங்களுக்கு வந்தால் தான் அந்த புடலங்காய் பந்தல், இந்த பீக்கங்காய் பந்தல், அந்த மாதிரி சுரைக்காய், அந்த மாதிரி எல்லா பந்தலுக்குமே இது யூஸ் பண்ணிக்கலாம். அதுமாதிரி சைடில் ஒரு 6 அடி 8 அடிக்கு பென்சிங் மாதிரி கட்டி விட்டாலுமே உங்களுக்கு வந்து அந்த கொடி ஏறி மேலே போகிறதுக்கு அதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம்.
ஸோ லைஃப்லாம் எப்படி இருக்குண்ணே?
ஆனால் லைஃப்லாம் இது ஃபுல்லாக லைலான் வலை தான். நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ஃபுல்லாகவே லைலான் வலை தான். இப்போ நீங்கள் இந்த வலைலாம் புதுசாக கடையில் வாங்க போனாலே கிலோ நான் 300 ரூபா, 400, 500 ரூபா இருக்கும். இது உங்களுக்கு நல்ல குவாலிட்டியாக இருக்கும். இதுவும் நல்ல புது வலை மாதிரி. ஆனால் வலை பழைய வலை தான், நல்லா குவாலிட்டி, நல்ல லைஃப் கூட வரணும்.
ஓகே. இதெல்லாம் என்ன கிலோ என்னென்ன வரும்?
ஆனால் மேக்ஸிமம் இந்த வலை வந்து நீங்கள் கிலோ வந்து 140 ரூபா அந்த மாதிரி வரணும்.
140 ரூபா.
ஆமாம்
ஸோ அதிகமாக எடுக்கும்போது அதுக்கு ஏற்ற மாதிரி நெகோஷியபிள் பண்ணுவீங்க, பண்ணி கொடுக்கலாம்.
ஆமாம், அது பண்ணி கொடுக்கலாம். ஆமாம்
ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அரை இன்ச்லேருந்து கிட்டத்தட்ட 10 இன்ச் வரைக்கும் நம்ம வலையை காட்டியிருந்தீங்க.
ஆமாம் ஆமாண்ணா.
ஸோ குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கோழி பண்ணையிலேருந்து விவசாயம், பந்தல் சாகுபடின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வலையும் எது எதுக்கெல்லாம் பயன்படுன்றதை தெளிவாக காட்டியிருந்தீங்க.
ஆமாம் ஆமாண்ணா.
ஸோ இப்போ நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா அந்த பழைய வலை அப்படின்றப்போ விலையை வந்து மெயினாக பார்ப்பாங்க. ஸோ வலை வந்து இன்னைக்கு மார்க்கெட்டில் புது வலை வந்து வாங்குறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
ஆமாம்
ஸோ விலை வந்து ஜாஸ்தியாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாண்ணா.
ஸோ பழைய விலைன்றப்போ நம்ம என்னென்ன ப்ரைஸ்லேருந்து கொடுத்துட்டீங்கண்ணா
ஆனால் பழைய வலைங்க நம்ம ஸ்டார்டிங் வந்து ஒரு 90 ரூபாயிலேருந்தே ஒரு 180 ரூபா வர ரேட்டுக்கு வலை இருக்குண்ணா. அது ஆமாம், வலைக்கு தகுந்த மாதிரி ரேட்டுகள் மாறணும்.
அதிகபட்சம்?
ஒவ்வொரு வலைக்கும் குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி ரேட்டுகள் மாறி மாறி வரணும்.
குறைஞ்சது 90 ரூபாயிலன்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாம்.
புது விலைனா எவ்வளோ ரேட் போகணும்?
ஆனால் புது வலைலாம் கிலோ 400 ரூபா, 500 ரூபா, 600 ரூபா அந்த மாதிரி ரேஞ்சுக்கு வந்துடும்ண்ணா. பழைய வலைங்கும்போது உங்களுக்கு கம்மியான ரேட்டுக்கே எடுத்துக்கலாம்ண்ணா.
ஓகேண்ணா.
பழைய வலைனால உங்களுக்கு ரொம்ப பழைய வலையாட்டம் இருக்காது. ரொம்ப அப்படி இந்த மாதிரி மக்கி போன வலைகள்லாம் நாங்கள் வேஸ்டேஜ் அந்த கம்பெனிக்கு கொடுத்துருவோம். இந்த வலைலாம் அந்த மாதிரி மக்கி போன வலை இதெல்லாம் இருக்காது.
ஓகே, இது பழைய விலைன்றீங்க, ஆனால் புதுசாக தான் இருக்குது.
ஆமாண்ணா, அதான் நாங்கள் சொல்கிறோம்ல, பழைய வலைகள் நாங்கள் வேஸ்டேஜ் இந்த கம்பெனி கொடுத்துருவோம். அப்படி மக்கிற வலையை நம்ம சேல்ஸுக்கு கொடுக்க மாட்டோம். நாங்கள் நல்லா 2 பேரும் சேர்ந்து இழுத்தாலும் வலை அறுபது.
60.
ஆமாம்,
ஓ, ரொம்ப குவாலிட்டியாக தான் இருக்கும்.
நம்ம வலை நல்லா குவாலிட்டியாக தான் இருக்கும்.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அரை இன்ச்சு வலையை நம்ம டெஸ்ட் பண்ணுறோம்.
ஆமாம்.
எத்தனை வருஷம் வரும்ண்ணா இதெல்லாம்
ஆனால் இது கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷத்துலேருந்து 2 வருஷம் லைஃப் வரும்ண்ணா.
லைஃப் வரும்?
ஆமாம், அரை இன்ச்சு வலை.
அரை இன்ச்சு,
அதே நீங்கள் இந்த 1 இன்ச்சு வலை போடும்போது உங்களுக்கு அது லைஃப் ஜாஸ்தி வந்துடும்.
ஒரு இன்ச்சு.
ஆமாம், இந்த வலைலாம் கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷம் திக்னஸ் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால உங்களுக்கு லைஃப் கூட வரும்.
இது இன்னும் கொஞ்சம் திக்னஸ் ஜாஸ்தியாக இருக்கும். திக்னஸ் ஜாஸ்தியாக இருக்கும்.
இதெல்லாம் ஒரு 3 வருஷம் 4 வருஷம் குறையாம லைஃப் வரும் 1 இன்ச்சு நட்டு.
ஓ, இழுத்து காட்டுங்கண்ணா.
ஆமாம்
ஸோ ரெண்டு பேரும் இழுத்தாலும் இதாகலை, வலுவாக இருக்கும்.
ஆமாம், வலை நல்லா வலுவாக இருக்கும். இதெல்லாம் கடலில் ஒரு 10 டன் மீன் பிடிக்கிற வலை தான்.
10 டன்னு.
ஆமாம், 10 டன் மீன் பிடி இதெல்லாம் ஒரு டைம் அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுறது கடலில்.
மற்றபடி இது வந்து நாங்கள் இந்த வேலி பென்சி கொடுத்துருவோம்.
ஸோ இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா பழைய மீன் வலையில எங்கிட்ட அறிமுகப்படுத்திருந்தீங்க.
ஆமாம்.
ஸோ தொடர்ச்சியாக வந்து நம்ம சந்திச்சுட்டு இருக்கோம். வருஷத்துக்கு ஒரு டைம் ஆச்சு நம்ம வந்து சந்திச்சு இந்த பழைய மீன் வலைகளை விவசாயிகளுக்கும் பண்ணையாளர்களுக்கும் ஸோ பந்தல் சாகுபடி பண்ணுற விவசாயிகளுக்கும் வந்து கொடுத்துட்ருக்கோம்.
ஆமாண்ணா. ஆமாம். ஆமாம்.
ஸோ எந்தெந்த விதத்தில் பழைய மீன் வலைகள் பாதி விலையில கொடுத்துட்ருக்கீங்க, பாதி விலையில கால்வாசி தான் கொடுக்குறீங்க. ஏன்னா நீங்கள் மார்க்கெட் ரேட்டு பார்த்தீங்கன்னா 400 500 ரூபா போகிற இடத்துல வெறும் 90 ரூபா இருந்தாலே நம்ம வந்து பழைய மீன் வலையில வாங்கிக்க முடியும்.
ஆமாம். ஆமாம்.
ஸோ அப்படின்ற போது குறைந்த விலையில விவசாயிகளுக்கு தொடர்ச்சியாக வந்து கொடுத்துட்ருக்கீங்க.
ஆமாம்.
ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு கோழி பண்ணையாக இருக்கட்டும், மாட்டு பண்ணை, அதுக்கப்புறம் விவசாயம்னு சொல்லிட்டு எல்லா விதத்துலையும் வந்து பழைய மீன் வலைகள் பயன்படும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆமாம்.
ஸோ ரொம்ப நன்றி. மறுபடியும் உங்கள் இடத்துக்கு கூப்பிட்டு ஸோ புதுசாக என்ன மாதிரியான வலைகள்லாம் வந்திருக்கு, என்ன விலையில கொடுத்துட்ருக்கோம் அப்படின்றத நேரடியாக எங்களுக்கு காட்டியிருந்தீங்க.
ஆமாம்.
ரொம்ப நன்றிங்க.
நன்றிண்ணா.